இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ரிஷப ராசிக்கு 10வது மாதமான அக்டோபர் மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுவேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டைம் அக்டோபர் மாதம் வந்து புதன்கிழமை அதுவுமா பிறக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னா பிறக்கக்கூடிய அன்னைக்கே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதனால் இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் முக்கியமாக நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது இது நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் மாத ராசி பலனை தெரிஞ்சு அந்த மாதத்தில் வந்து என்னவோ அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறத சொல்கிறேன். அந்த வகையில் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே மாத ராசி பலனுக்கு நிறைய தெரிஞ்சுக்க ஆர்வத்தை காட்டுறீங்க. அந்த வகையில் அக்டோபர் மாத ராசி பலனை இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கான பலன் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு பின்னாடி அக்டோபர் மாதம் பிறக்குதுல, அதில் என்னென்ன கிரக மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அக்டோபரில் 5 வித வித்தியாசமான கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இந்த 5 வித கிரக பயிற்சிகள் காரணமாக எல்லா ராசிக்காரங்களுடைய தலைவிதி அடியோட மாறப்போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன தலைவிதி அடியோட மாறப்போகுதுங்கிறத தான் சொல்ல போகிறேன். அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுறாங்க. அதில் 5 கிரகங்கள் பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற வைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஆபத்து இருந்தாலும் அதையும் விரிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இந்த மாதிரி பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருக்கும்போது அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
ஏன்னா கிரகங்களுடைய நிலைகள் மாறும்போது நவபஞ்சம், மால்வியம், ருட்சகம் போன்ற ராஜயோகங்கள் இந்த மாதம் உருவாகுது. அதனால் இந்த அக்டோபர் மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இப்போ கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதத்தில் ஃபஸ்ட்டு புதன் 2 முறை பயிற்சி அடைய போகிறாரு. அக்டோபர் 3ஆம் தேதி புதன் துலாம் ராசிலையும் 24ஆம் தேதி விருச்சக ராசிக்கும் சஞ்சரிக்க போகிறாரு. அப்புறம் ரெண்டாவது அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் வந்து கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரிய பகவான் அக்டோபர் 17ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து விலகி துலாம் ராசியில பிரவேசிக்க இருக்கிறாரு. அப்புறம் அக்டோபர் 27 வரைக்கும் துலாம் ராசியில சஞ்சரித்ததுக்கு பின்னாடி அவர் விருச்சக ராசிக்கு பிரவேசிக்க இருக்கிறாரு. இதில் செவ்வாய் வந்து விருச்சக ராசியில பிரவேசித்து விருச்சக ராஜ யோகத்தை இந்த மாதம் உருவாக்க இருக்கிறாரு. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகத்தையும் இந்த மாதம் உருவாக்குறாங்க. கூடுதலாக பார்க்கும்போது சனி பகவான் மீன நட்சத்திரத்தில் வகர நிலையில இருக்கிறாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் அனைத்துமே இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை அனுபவிக்க இருப்பதாக கூறப்படுது. ஸோ என்ன மாதிரியான நன்மைகள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள் முழுமையாக சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி, அதுக்கப்புறம் மிருகசீரியத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்க அத்தனை பேருமே வீடியோ பாருங்கள். அதுவும் மிருகசீரத்தில் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களாம் உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். இந்த டைம் கிரகநிலை முதல்ல எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு இந்த பலன்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் ராசி அதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் எந்த காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகமானது ஏற்படும். முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு கைகூடும். பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை சமாளிப்பீங்க.
புதிய நண்பர்களோடு பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் கூட நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்கள் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா தொழிலில் சாதகமான பலன் வரும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அலுவலக பணிகள் மூலம் டென்ஷன்கள் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இதனால் நீங்கள் கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். தயவு செய்து அலுவலக டென்ஷனை குடும்பத்தில் காட்டாதீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசுவதை தவிர்க்கிறது வரக்கூடிய மாதத்துக்கு நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதுவும் பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்பை அக்டோபர் மாதம் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். மேலிடத்தில் இருக்கக்கூடிய உரசல்கள் அகலும். அதனால் உங்கள் அரசியல் வாழ்க்கை பிரபலமாகும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய டென்ஷன்கள் ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி மதிப்பெண் பெற்று நல்ல இடத்துக்கு போக முடியும். இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க இந்த மாதம் மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க திட்டமிட்டபடி செயலாற்றுனீங்கன்னா வெற்றியை எட்டி பிடிப்பீங்க. வியாபார போட்டிகள் உங்களுக்கு குறையும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். அதனால் எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களோடு தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகும். வாகனங்களால் செலவும் ஏற்படும். நண்பர்களிடமிருந்து பிரிவு, உடல் சோர்வு உண்டாகும். மூத்த சகோதரர்கள் உடல்நலத்தில் கவனம் தேவை. அதுவும் மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில் நாட்டமானது அதிகரிக்கும். கவனமாக படிப்பது நல்லது. பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். இது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த பலன்தான் இந்த மாதம் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதம் உங்களோட ராசி நட்சத்திரக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமோடு பழகுவது நல்லது. பேச்சு திறமையால் காரியங்கள் எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் என்ன பலன் பெறுவீங்களோ அதை சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அஷ்டலட்சுமிகளை வணங்கி வரணும். அதனால் மனதைரியம் கூடும், பண கஷ்டம் குறையும், குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். அப்புறம் அதிர்ஷ்டக்கிழமை வரக்கூடிய மாதம் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினம் வரக்கூடிய மாதம் அக்டோபரில் 9, 10. அதிர்ஷ்ட தினம் வந்து வரக்கூடிய மாதம் 2, 3, 29, 30, 31. இந்த மாதம் கிரகங்கள் நிலையை வைத்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் முழுசாக இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.